வீட்டில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற நேரம். ஆனால் கொத்தமங்கலத்தில் மட்டும்தான் இந்த ஆசிரியர் நாள் விழா என்பது பொதுமக்கள் விழாவாக ஒரு பொது மேடையிலே நடந்து கொண்டிருக்கிற வியப்பை பார்க்கிறோம். எப்படி ஒரு வியப்பை, தமிழ்நாட்டுக்கே முன்மாதிரியான ஒரு வியப்பை வழங்கி இருக்கிறது கல்வி மண் என்ற பெருமையை பெற்றிருக்கின்ற இந்த கொத்தமங்கலம் மண். ஒரு பக்கம் கொத்தமங்கலம், இன்னொரு பக்கம் குளமங்கலம், இன்னொரு பக்கம் கீரமங்கலம், இன்னொரு பக்கம் வடகாடு என்று பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த ஆசிரியர்களும் குழந்தைகளை அனுப்புகின்ற பெற்றோர்களும் அங்கே படிக்கின்ற மாணவர்களும் இங்கே நிரம்பி இருக்கிறீர்கள். நீங்களெல்லாம் பெருமைப்பட வேண்டியவர்கள், நீங்களெல்லாம் பாராட்டப்பட வேண்டியவர்கள். காரணம், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் அரசு பள்ளிக்கு அனுப்பியிருக்கிறீர்கள். அத்தனை குழந்தைகளையும் தமிழ் வழி கல்விக்கு அனுப்பியிருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். எல்லோரும் பேசினார்களே, அப்துல் கலாமை பாருங்கள், மயில்சாமி அண்ணாதுரையை பாருங்கள், அவர்கள் எல்லாம் எந்த வழி கல்விகளை படித்தார்கள் என்பதை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். எதிலே படித்தார்கள்? அத்தனை பேரும் தமிழ் வழி கல்வியில் படித்தவர்கள். அந்த தமிழ் வழி கல்வியில் படித்தவர்கள் தான் அப்துல் கலாமாக முடியும், மயில்சாமி அண்ணாதுரையாக முடியும். நான் கூட ஒரு மாதத்திற்கு முன்னால் அமெரிக்கா சென்றிருந்தேன். அமெரிக்காவிலே மென்பொருள் துறையிலே இருக்கின்ற மிக உயர்ந்த பொறுப்பிலே மிக உயர்ந்த ஊதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த பெருமக்கள் அத்தனை பேரையும் நான் கேட்டேன், உங்கள் குழந்தையும் அப்படி உயர்வார்கள். ஒரு போதை வந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் படித்தால்தான், ஆங்கில வழியில் படித்தால்தான், மம்மி டாடி என்று சொன்னால்தான் இந்த குழந்தைக்கு அறிவு அப்படியே கிலோ கிலோவா வந்து மூளையில உட்காரும், இல்லை என்றால் கிராம் கிராமாகத்தான் வரும் என்பதை போல எல்லாம் ஒரு மயக்கம் இருக்கிறது. அந்த மயக்கத்தில் இருந்தெல்லாம் விடுபட்டு இங்கே தமிழ் வழி கல்வியிலே குழந்தைகளை சேர்த்திருக்கின்ற நீங்கள் பெருமைக்குரியவர்கள். எதிர்காலத்திலே உயர்ந்த குழந்தைகளை பெறுகின்ற பெருமை உங்களுக்கு உண்டு. இந்த முதுகலை பார்க்கிறோம், வடகாடு தாய் தமிழ் தொடக்கப்பள்ளி, இந்த பெயரையெல்லாம் போட்டிருக்கின்றார்களே, இந்த பள்ளிகள் தாய் தமிழ் தொடக்க பள்ளிகளை நடத்துகின்ற ஆசிரியர் பெருமக்கள் எந்த ஊதியத்தையும் எதிர்பார்க்காமல் என் இனம் உயர வேண்டும், எங்கள் பகுதி மக்கள் உயர வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாடுபடுகின்ற பெருமக்கள் நன்றிக்குரிய பெருமக்கள். அவர்களை நாட்டுக்கு அருமைப்படுத்துகின்ற ஒரு பெரும்பணியைத்தான் இந்த கொத்தமங்கலத்திலே பிறந்த ஆசிரியர் சின்னப்பா தமிழர் அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்.
அவர் சென்னைக்கும் கொத்தமங்கலத்துக்கும் ஒரு தொடரோட்டமே நடத்தி கொண்டிருக்கிறார். எங்கே இருக்கிறீர்கள்? சென்னையில். இப்பொழுது kothamangalam வந்து கொண்டிருக்கிறேன். அப்படித்தான் அவர் சொல்லிக் கொண்டே இருப்பார். அதுபோல இங்கே நல்லாசிரியர் விருது பெற்ற பெருமக்கள், நூலாசிரியராக இருக்கின்ற பெருமக்கள், எழுத்துலகிலே புகழ்பெற்ற பெருமக்கள் மிக எளிமையாக இந்த கொத்தமங்கலத்திலே இருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெருமை நாளைக்கு உங்கள் குழந்தைக்கும் வந்து சேரும். இன்றைக்கு மேடையிலே நாங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற, இன்றைக்கு சிறுவராய் அமர்ந்திருக்கின்ற, சிறுமியராய் அமர்ந்திருக்கின்ற குழந்தைகள் இன்னும் ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு எங்கே அமர்வார்கள்? இந்த மேடையிலே அமர்ந்திருப்பார்கள். இங்கே இருக்கின்ற அத்தனை குழந்தைகளிலும் ரொம்ப கவலைப்பட்டார் நம்முடைய வட்டார கல்வி அலுவலர் அவர்கள். இங்கே ஒரு மாவட்ட ஆட்சியர் உருவாக வேண்டும் என்றார். எல்லாரும் வருவார்கள். எதிர்கால மாவட்ட ஆட்சியர் இங்கே, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இங்கே, ஒரு பெரிய கல்லூரியினுடைய முதல்வர் இங்கே, எப்படியாவது என் குழந்தைக்கு ஒரு இடம் என்று கேட்கக்கூடிய சராசரி பெற்றோரும் இங்கே, ஒரு நிறுவனத்தினுடைய மேலாளரும் இங்கே, அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடியாடி வேலை செய்கின்ற ஏவலாளியும் இங்கே, எல்லோரும் இங்கே தான். ஆணையிடுகின்றவர்களும் இந்த அரங்கத்தில் இருக்கின்றார்கள். அவரிடத்தில் அடங்கி கிடக்க போகின்ற சராசரி ஏவலாளர்களும் இந்த அரங்கத்தில் இன்றைக்கு குழந்தைகளாய் இருக்கிறார்கள். யார் ஆணையிடப் போவது, யார் அதிகாரத்திற்கு செல்ல இருப்பது, யார் அடங்கி ஒடுங்கி இருக்க போவது என்பது மிக எளியது. எந்த குழந்தை இருபத்தைந்து வயது வரை தன்னுடைய பெற்றோருக்கு அடங்கி இருக்கிறதோ, ஆசிரியருக்கு அடங்கி இருக்கிறதோ, அறிவுரை சொல்லுகின்ற நல்லவர்களுக்கு அடங்கி இருக்கிறதோ, அந்த குழந்தைக்கு நாளை உலகம் அடங்கி இருக்கும். இப்ப இருபத்தைந்து வயதுக்குள்ளேயே எங்க அம்மாவுக்கு என்ன தெரியும், எங்க அப்பாவுக்கு என்ன தெரியும், எங்க ஆசிரியருக்கு என்ன தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் என்பதை போல நடந்து கொள்ளுகிற அடங்க மறுக்கின்ற குழந்தைகள் இருபத்தைந்து வயதிற்கு பின்னால் எல்லோருக்கும் அடங்கி கிடப்பார்கள். மிக எளியது. இரு மக்களை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் சொல்வோம், ஆசிரியர் நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த மண்ணை கல்வி மண் ஆக்கிய அருளானந்தம் ஐயா அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்துவோம். அருளானந்தம் ஐயாவுடைய புகழ் வாழ்க. கோயம்புத்தூரிலிருந்து நான் வந்திருக்கிறேன். என்னை அழைப்பதிலே மிக பெருமுயற்சி எடுத்துக்கொண்டவர் நம்முடைய ஆசிரியர் சின்னப்பா தமிழர் அவர்கள். அவருடைய அன்பின் காரணமாகத்தான் வந்தேன். நான் புலவர் புலவர் என்றார்கள். என்னுடைய புலவர் தேர்விலே நான் மாநில முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றவன்.
ஆனால் அந்த கல்லூரி கல்வியை நான் பெறுகின்ற பொழுது நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் அன்றாடம் மிதிவண்டியில் தான் செல்வேன். பேருந்து கிடையாது, வேற எந்த வாகன வசதியும் கிடையாது. போய்விட்டு வந்து வீட்டில் படிப்பது மண்ணெண்ணெய் விளக்கில், தட்டினால் எரியும் இந்த மின் விளக்கு கிடையாது. இந்த கொத்தமங்கலத்தை மின்னியல் நகரமாக மாற்றியவர் இந்த கொத்தமங்கலத்திலே பிறந்த நேர்மையின் வடிவமாக திகழ்ந்த, இன்றைக்கும் திகழுகின்ற தமிழ்நாட்டின் மின்வாரியத்துறையின் தலைவராகவும் சிறப்பெய்திய குமரவேல் அவர்கள். நேற்றைக்கு அவர் என்னிடம் தொடர்பு கொண்டு ஒரே மகிழ்ச்சி அவருக்கு, என்ன எங்க ஊருக்கு போறீங்களாமுல்ல, எங்க ஊர் கொத்தமங்கலத்துக்கு போறீங்களாமுல்ல சொன்னார் சின்னப்பா தமிழர் என்று அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இந்த கொத்தமங்கலத்திலே சின்ன சிறுவனாக அரைக்கால் சட்டையை போட்டுக்கொண்டு போன ஒரு இளைஞர், ஒரு சிறுவர், இன்றைக்கு நாடே வியக்கின்ற மாநிலத்தின் மின் வாரியத்தையே கட்டுப்படுத்துகின்ற தலைமை பொறியாளராக இருந்தார். ஒரு காசு கூட கையை விட்டு வாங்காமல் அவரால் தான் இந்த கொத்தமங்கலம் மின்னியல் நகராக மாறியது. மின் வாரியத்திற்கு நீங்கள் ஆலோசகராக வாருங்கள் என்று அன்றைய மின்சாரத்துறை அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவர்கள் அழைத்தார். இரண்டாயிரத்தி ஒன்றிலே ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற பிறகு பத்தாண்டு காலம் தமிழ்நாடு அரசினுடைய மின் வாரியத்துக்கு அவருடைய அனுபவத்தை, ஆற்றலை, பொறியியல் அறிவை வழங்குகின்ற ஆலோசகராக இருந்தார். உங்களுக்கு மாதம் மூன்று லட்சம் அரசு கொடுக்கும், மூன்று லட்சம் அரசு சொன்ன பொழுது இவர் சொன்னார், எனக்கு கொடுக்கிற ஓய்வூதியமே போதும், அதற்கு மேல் வாங்குகின்ற ஒவ்வொரு காசும் மக்களுடைய வரிப்பணம், அதை நான் வாங்கக்கூடாது, ஆலோசகராக இருக்கிறேன், எந்த ஊதியமும் வேண்டாம் என்று பத்தாண்டு காலம் ஓய்வூதியத்தை மட்டுமே நம்பி நம்முடைய தமிழ்நாட்டு அரசின் மின் வாரியத்துக்கு ஆலோசனை வழங்கிய அந்த குமரவேல் படித்ததும் இந்த கொத்தமங்கலம் தான். அவர் நடந்து சென்ற வீதியும் இந்த வீதிதான். எத்தனை பெருமக்களை வழங்கி இருக்கிறது இந்த கொத்தமங்கலம். இன்றைக்கு உங்கள் முன்னால் நிற்கின்ற இந்த கௌதமன் படித்தது மண்ணெண்ணெய் விளக்கில்தான். யாராவது கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த அரங்கத்தில் வீற்றிருக்கின்ற எந்த குழந்தையாவது மண்ணெண்ணெய் விளக்கில் படிக்கின்ற குழந்தை உண்டா? மண்ணெண்ணெய் விளக்கில் படித்த ஒரு கௌதமன் கல்லூரி கல்வியில் மாநில முதல் மாணவராய் தேர முடியும் என்றால், மின்சார விளக்கில் படிக்கின்ற நீங்கள் அதைவிட மேம்பட்ட இடத்தை அல்லவா பெற வேண்டும். அந்த உறுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். சொன்னார்கள், ஆசிரியராக வேண்டும் என்று சொன்னார்களா என்று கேட்டார்கள். பெருந்தலைவர்கள் எல்லாம் ஆசிரியராய் இருந்தவர்கள். அருமை தலைவர் ஜீவா அவர்கள் காரைக்குடி பக்கம் இருக்கிற சிராவயலிலே ஆசிரியராய் இருந்தவர்.
நாட்டின் எல்லா கட்சிகளுக்கும் தலைவராய் இருக்கிற அறிஞர் அண்ணா அவர்கள் சென்னை பெத்தநாயக்கன்பேட்டையிலே ஆசிரியராயிருந்தவர். அறிஞர் அண்ணா ஆசிரியராயிருந்தவர். தோழர் ஜீவா ஆசிரியராயிருந்தவர். வியட்நாமிய விடுதலை இப்பொழுதுதான் எழுபத்தஞ்சாம் ஆண்டு கொண்டாடுகிறார்கள். அந்த நாட்டினுடைய விடுதலைக்கு பாடுபட்ட வழி நடத்திய ஹோசிமின் ஒரு ஆசிரியர். ஆசிரியர்களால் தான் இந்த நாடு இவ்வளவு பெரிய மாற்றத்தை அடைந்திருக்கிறது. அந்த ஆசிரியர் தகுதி என்பது இவர்களெல்லாம் சொன்னது போல ஒரு பொறியாளர் ஒரு பொறியாளரை உருவாக்க முடியும், ஒரு மருத்துவர் ஒரு மருத்துவரை உருக்க உருவாக்க முடியும். ஆனால் ஒரு ஆசிரியர் அத்தனை பேரையும் உருவாக்க முடியும். எல்லோரையும் உருவாக்குகின்ற ஆற்றல் பெற்றவர் ஆசிரியர். ஆனால் எல்லோரையும் அவர் மேலே ஏற்றுவார், அவர் இருந்த இடத்திலேயே இருப்பார். பெருமிதத்தோடு சொல்ல வேண்டும், என் ஊர் கொத்தமங்கலம், நான் அரசு பள்ளியில் படித்தேன். எத்தனை வாய்ப்பு உங்களுக்கு! அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்குத்தான் ஏழரை விழுக்காடு சொன்னார்களே, மருத்துவர்கள் அதிகம். எப்படி மருத்துவர்கள், பொறியாளர்கள் அரசு பள்ளியிலே படித்தவர்களுக்கு மட்டும்தான் சட்டப்படி இட ஒதுக்கீடு. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் பட்டதாரியா, கல்வி செலவு முழுவதையும் அரசு ஏற்றுக்கொள்ளும். இத்தனையும் அரசு தான் வழங்குகிறது. நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறேன், கோயம்புத்தூர்ல சூலூர்ல இருக்கிறேன். எங்க சூலூரை சேர்ந்தவர் தான் நடிகர் சிவகுமார். அவருடைய மகன் தான் சூர்யா, இன்னொருவர் கார்த்தி. அவங்க ரெண்டு பேரும் அப்பா தொடங்கிய அகரம் அறக்கட்டளையை சூர்யாவும் கார்த்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அகரம் அறக்கட்டளை யாருக்கு உதவி செய்கிறது என்றால், இப்போ இதுவரைக்குமே பல்லாயிரம் பேரை படிக்க வைத்திருக்கிறது, பல லட்சம் உதவி செய்திருக்கிறது. யாருக்கு? அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு மட்டுமே. அரசு பள்ளியில படித்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த உதவி கிடைக்கும். இனி யாராவது சுயநிதி பள்ளியிலே படிக்க, ஆங்கில வழி பள்ளியிலே படிக்க தொடர்ந்து முயன்றால் எதிர்காலம் அவர்களுக்கு என்ன விடை சொல்லும் என்றால், இந்த உயர்நிலை கல்வியை நீ எந்த சுயநிதி, எந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் மூலம் படிச்சியோ அதே போல அதற்காக இருக்கின்ற சுயநிதி பொறியியல் கல்லூரியிலே போய் படி, அதற்காக இருக்கின்ற மருத்துவக் கல்லூரியிலே போய் படி. அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கு தான் இனி எதிர்காலத்திலே அரசு சார்ந்த பொறியியல் கல்லூரியில இடம், அரசு சார்ந்த மருத்துவக் கல்லூரியில இடம் வரப்போகிறது எதிர்காலம். அதனால் அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் உங்கள் குழந்தைகளை படிக்க வைத்திருக்கின்ற நீங்கள் அறிவுடையார் ஆவது அறிவார் என்பதைப் போல முன்கூட்டியே அறிந்திருக்கிற அறிவுடையவர்கள், ஆற்றலுடையவர்கள், நல்ல திறமையான குழந்தைகளை பெற்றதற்காக எதிர்காலத்தில் பெருமை அடையப் போகின்றீர்கள். அதைத்தான் மிக பெரிய ஒரு கடமையாக ஏற்றுக்கொண்டு தமிழ் வழி கல்வி இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய சின்னப்பா தமிழர். இதற்கு ஒரு வேண்டுமா? ஆனால் இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பல வீடுகளிலே பார்த்தால் பாட்டியை காணோம், தாத்தாவை காணோம். அந்த குழந்தைகள் எல்லாம் ஏதோ இங்கிலாந்திலே பிறந்து வளர்ந்தது போல கிராண்ட்மா கிராண்ட்பா அப்படிங்கிறது.
மருதாணி என்றால் தெரியல, அதுக்கு தெரியுது ஹென்னா தெரியுது, மெகந்தி தெரியுது, தண்ணி தெரியல, வாட்டர் தான் தெரியுது, வெந்நீர் தெரியல, ஹாட் வாட்டர் தெரியுது. இப்படி போய்கொண்டிருந்தால் என்ன ஆகும் என்றால், நீங்கள் பேசுகின்ற தமிழ் இங்கே நம்முடைய என்ன காரணமோ தெரியவில்லை, மாணவியர் தான் மிக அதிக எண்ணிக்கையிலே வந்து பேசினார்கள். மாணவர்களை அதிக எண்ணிக்கையிலே காணும். மாணவர்களும் வர வேண்டும், அடுத்த ஆண்டாவது வரட்டும், உங்கள் குழந்தைகளை உருவாக்குங்கள் மாணவர்கள். இப்படி பேசுகின்ற இந்த குழந்தைகள் தமிழில் பேசுகின்ற சரளமாய் ஆற்றொழுக்காய் பேசுகின்ற ஆற்றலுடைய இந்த குழந்தைகளை நகரத்தில் பார்க்க முடியவில்லை. நகரத்தில் ஐந்து நிமிடம் பேசுவதற்குள்ளே நான்கு நிமிடம் ஆங்கிலம் மற்ற சொற்களிலே கலந்து கலந்து பிதுக்கி பிதுக்கி தள்ளுகிறார்கள். அவர்களுக்கு நல்ல தமிழிலே பேசுகின்ற ஆற்றல் வரவில்லை. அந்த குழந்தைகளுக்கு எதிர்காலம் என்பது எப்படி இருக்கும் என்பது வேறு. ஆனால் தமிழ்நாட்டின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? உலகத்தில் இன்றைக்கு நாம் பேசுகின்ற நம்முடைய தமிழை போல ஏழாயிரம் மொழிகள் இருக்கின்றன. ஏழாயிரம் மொழிகள். நீங்கள் வானத்தை பாருங்கள். வானத்தை பார்த்தால் விண்மீன் தெரியும், நிலா தெரியும். இந்த நிலாவுக்கு போய்விட்டு வந்துவிட்டார் ஆம்ஸ்ட்ராங். கூர்ந்து பார்த்தால் தான் தெரியும் செவ்வாய். அது எப்பொழுதோ ஒரு முறை தான் வரும். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாலே செவ்வாய் வந்தது, பக்கத்தில் வந்தது. ஆங்கிலத்தில் அதற்கு பெயர் மார்ஸ். சிவப்பா இருந்தது, ஆரஞ்சு பழம் மாதிரி இருந்தது. இந்த சிவப்பாகி நாற்பது ஆண்டு காலம் பொறியாளராக இருந்தவர் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை குமரவேல். அவர் கடலூரிலே போய் தங்கியதற்கு வாடகைக்கு எடுத்த வீடு ஜீவாவுடைய வீடு. ஜீவா வீடு தான் கிடைச்சது அவருக்கு. அந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் பெருமை, எங்க தலைவர் வீட்டிலேயே உங்களுக்கு கிடைச்சிருச்சே என்று. அந்த ஜீவா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இறந்துட்டார். அவர் இறந்து போன பிறகு அவருடைய மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கின்ற வேலையை ஏற்றுக்கொண்டவர் இங்கே திராவிட செல்வம் இருக்கிறார், ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர். திராவிடம் என்பதை தமிழ்நாட்டுக்கு வழங்கி தமிழனை விழிப்புற வைத்து படிப்பும் பதவியும் பெற்றுக் கொடுத்தவர் தான் தந்தை பெரியார். அந்த பெரியார் தான் அவருக்கு கீழே பணியாற்றியவர் ஜீவா, சுயமரியாதை சமதர்ம கட்சி என்ற பெயரிலே. அதனால் ஜீவா இல்லை, ஜீவாவுடைய மகளுக்கு ஆதரவில்லை என்ற எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது. ஜீவாவின் மகளுக்கு நான் மாப்பிள்ளை பார்ப்பேன் என்று மாப்பிள்ளை பார்த்தார். அந்த மாப்பிள்ளை பார்த்த அந்த செய்தியை ஜீவாவினுடைய மனைவி பத்மாவதி அம்மையார் அவரிடத்துல போய் சொல்லி ஒப்புதல் வாங்கி வாருங்கள் என்று அவர் அனுப்பியது ரெண்டு பேர். ஒருவர் இன்றைக்கும் இருக்கிறார், நூத்தி ஒரு வயது முடிஞ்சு இப்ப நூத்தி ரெண்டாவது வயது வரப்போகிறது, மருத்துவமனையில் இருக்கிறார் தோழர் நல்ல கண்ணு.
எனக்கு இந்த பரிசு கொடுக்குறாங்கல்ல, இந்த பிள்ளைங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்கல்ல, அதை எடுத்துக்கிறேங்க. ஸ்டேஜ் ஒன்று எடுத்துக்கிறேங்க. மறக்காமல் போட்டு போயிடுங்க போகும்போது, மறந்துடாதீங்க.
நல்ல கண்ணு அவர்களையும் மணலி கந்தசாமி அவர்களையும் ரெண்டு பேரையும் பெரியார் அழைத்து ஜீவாவின் மனைவியிடத்திலே போய் ஒப்புதல் வாங்கி வாருங்கள், நான் பார்த்திருக்கின்ற மாப்பிள்ளை சரியா என்று. இதை நான் திருச்சியிலே பேசினேன். அந்த கூட்டத்திற்கு நம்முடைய சின்னப்பா தமிழர் வந்திருந்தார். நீங்க கொத்தமங்கலத்துக்கு வரப்ப அதையும் பேசியிருக்காங்கிறார்.
போய் ஒப்புதல் வாங்கி கொண்டு வந்தார்கள். வந்தவுடனே அப்பொழுது முதலமைச்சராக அறிஞர் அண்ணா வந்து விட்டார். அறிஞர் அண்ணா முதலமைச்சராக பதவியேற்று மூன்றே மாதம் தான் ஆகியிருந்தது. மூன்று மாத வேளையிலே முதலமைச்சராக அமர்ந்த வேளையிலே ஜீவாவின் மகளுக்கு திருமணம் என்ற செய்தியை கேட்டவுடனே எங்கள் அண்ணன் ஜீவாவினுடைய மகளுக்கு திருமணம், நானும் வருவேன் என்று பெரியாரிடம் சொல்ல, வாங்க என்று பெரியார் அழைத்தார். திருச்சி புத்தூர் பெரியார் மாளிகையில் திருமணம் பெரியார் நடத்தி வைத்தார். அந்த பத்திரிகையிலேயே மணமகள் வீட்டார் சார்பில் மணமகள் வீட்டார் சார்பில் அழைத்தவர் மணலி கந்தசாமி. மணமகன் வீட்டார் சார்பிலே போட்டிருந்த பெயர் தந்தை பெரியார். வாழ்த்துரையாற்ற வந்தார் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா பேசுகின்ற பொழுது சொன்னார், எங்கள் அண்ணன் தோழர் ப ஜீவா அவருடைய மகளுக்கு நான் ஒரு திருமண பரிசு கொண்டு வந்திருக்கிறேன். என் தந்தை, என்னை உருவாக்கிய தந்தை, ஆறாண்டு காலம் ஈரோட்டிலே வைத்து எனக்கு உணவு போட்டு மாத ஊதியம் கொடுத்து வளர்த்த தந்தை பெரியாருக்கு நான் காணிக்கை கொண்டு வந்திருக்கிறேன். எல்லாரும் கையை பார்க்கிறாங்க, என்ன பரிசுங்கிறாரு, காணிக்கைங்கிறாரு, உன்னை காணோம் என்று பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அடுத்த அண்ணா அறிவித்தார், நான் கொண்டு வந்திருக்கிற பரிசும் கொண்டு வந்திருக்கிற காணிக்கையும் ஒன்றுதான், அது சுயமரியாதை திருமண சட்டம் என்றார். புரோகிதர் வேண்டாம், அம்மி மிதிக்க வேண்டாம், அருந்ததி வேண்டாம். அந்த மந்திரத்தில் சொல்ல சொல்லப்படுகின்ற கருத்து இருக்குதே, சோம பரதமோ விவிதே என்று ஆரம்பிப்பார்கள். அந்த மந்திரம் என்ன பண்ணும்? நம்ம வீட்டு பெண்ணை நாலு பேருக்கு மனைவியாக்கும். இந்த ஆசிரியர் நாள், கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களை பெருமைப்படுத்துகின்ற நாள், கல்வி நீரை கொத்தமங்கலத்திலே பாய்ச்சி அருளானந்தம் ஐயா அவர்களை நினைவு கூறுகின்ற நாள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. அறிவு வேண்டும், அதைவிட முக்கியமாய் மானமும் வேண்டும். நம் வீட்டு பெண்களை நாலு பேருக்கு மனைவியாக்குகின்ற மந்திரம், இழிவுபடுத்துகின்ற மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி எங்கள் வீட்டு பெண்ணை இழிவுபடுத்தாதே. மணமக்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியில் அக்கறையுள்ள ஒருவர் மாலை எடுத்து கொடுத்தால் போதும், அந்த திருமணம் செல்லும். இந்தியாவிலேயே அப்படி ஒரு சட்டம் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்று வரை இருக்கிறது, அறுபது ஆண்டுகளாக இருக்கிறது. அறிஞர் அண்ணா கொண்டு வந்த சட்டம். அந்த சட்டத்தை ஜீவாவினுடைய மகள் திருமணத்திலே தான் அறிஞர் அண்ணா அறிவித்தார். அந்த ஜீவா தான் பாடுவார், காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கூழும் இல்லை, பாழு குழை தோமடா என் தோழனே பசையற்று போனோமடா. இப்படித்தான் இருந்தோம். பாழுக்கு உழைத்தோம், பசையற்று போனோம், படிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருந்தோம். படிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருந்த நமக்கு சட்டப்படியான உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார். அவர்தான் ஒவ்வொரு சாதிக்குமான எண்ணிக்கை எப்படியோ அதே எண்ணிக்கையிலே படிப்பில் இடம் கொடு, வேலை வாய்ப்பில் இடம் கொடு. சட்டத்தில் அப்படிலாம் கொடுக்க முடியாது. சட்டத்தை திருத்து, சட்டத்தை திருத்த வைத்தார். அதுதான் பதினைந்து உட்பிரிவு நான்கு என்று பெயர். அரசியல் சட்டத்தை புரட்டி பார்த்தால் தெரியும், பதினைந்து உட்பிரிவு நான்கு என்பதுதான் இந்திய அரசியல் சட்டம் முதல் முறையாய் திருத்தப்பட்டது. யாரால் திருத்தப்பட்டது? தந்தை பெரியாரால் திருத்தப்பட்டது.
முதல் துறை ரத்தினம் தலைமை ஆசிரியர். வாங்க வாங்க வாங்க. திரு ரத்தினம் ஆசிரியர் அவர்கள். வாங்க. திருமிகு திராவிட செல்வம் மாவட்ட கல்வி அலுவலர். வாங்க. ஆசிரியர், சிறந்த ஆசிரியர் விருது பெற்று மாவட்ட கல்வி அலுவலராக உயர்ந்தவர். அடுத்து திரு மு சிவானந்த ஆசிரியர், நான் தான். அடுத்து சி வாசு ஆசிரியர். வாங்க. வாசு நல்ல ஆசிரியர், நல்ல விதமா இந்த கடைத்தெருவே சுத்தமாக்கிட்டார். பாத்தியலா? நேற்றுக்கு முதல் நாள் இந்த இடம் பாத்தியெல்லாம் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதனால இவருக்கு இந்த மாதிரி ஆசிரியர்களுக்கெல்லாம் நல்ல ஆசிரியர் விருது கொடுக்கணும். ஆமா. அடுத்து சி துரைமாணிக்கம் ஆசிரியர் ஐயா அவர்கள், அப்படி சிங்கமாக முழங்கும் இலக்கிய பேச்சாளர், உங்கள் முன் உரையாற்றியவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருப்பவர் ஐயா துரைமாணிக்கம் அவர்கள். திருமதி நா வள்ளி நாயகி தலைமை ஆசிரியர், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, கீரமங்கலம். இந்த ஆண்டு இப்போது சென்னையிலே விருது வாங்கியிருப்பவர் கீரமங்கலத்தை சேர்ந்த சுப கொடியரசன் மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர். அவர் இன்னைக்கு விருது வாங்கிட்டு இன்னும் வந்து சேரலை. அவருக்கும் அவரும் இந்த தமிழ் வழி கல்வி இயக்கம் அவரை பாராட்டி சிறப்பிக்கிறது. இந்த வகையில் இன்று ஏழு ஆசிரியர்கள் இந்த மேடையிலே உங்கள் முன் பாராட்டி சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். வாங்க. அதனைத் தொடர்ந்து குளமங்கலம் வடக்கு அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மேடைக்கு வரவும். நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளி, பத்தாம் வகுப்பு. அடுத்து கொத்தமங்கலம் மகளிர் மேல்நிலைப்பள்ளி நூறு சதவீத தேர்ச்சி. அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அல்லது பொறுப்பு ஆசிரியர்கள் இங்கே மேடைக்கு வரவும். அடுத்து மாங்காடு அரசு மேல்நிலைப்பள்ளி நூறு சதவீத தேர்ச்சி. அந்த பள்ளியின் சார்பாக ஆசிரியர் மேடைக்கு வரவும்.
குளமங்கலம் வடக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நூறு சதவீத தேர்ச்சிக்கான கேடயம் வழங்கப்படுகிறது. ஏன் புத்தகம் மாங்காடு கொத்தமங்கலம் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, மாங்காடு அரசு மேல்நிலைப்பள்ளி நூறு சதவீத தேர்ச்சிக்கான கேடயம் பள்ளி ஆசிரியர் அர்ச்சனன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த புத்தகம் கொத்தமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி நூறு சதவீத பத்தாம் வகுப்பு தேர்ச்சிக்கான கேடயம் வழங்கப்படுகிறது. ஆசிரியர் அவர்களுக்கு கௌரவி கௌரவம் கௌரவிக்கப்படுகிறது. சரி, ஆமா, பொன்னாடை அணிவித்து சிறப்பிப்பார்கள். அடுத்தபடியாக தமிழ்நாடு தேர்வாணையம் மூலம் வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு. Tamil Nadu warehouse corporation Chennai, Mayiladuthurai Sitharkadu அங்கே பணியாற்றிருக்கக்கூடிய சு வசந்த், கல்வித்துறையில் ஆசிரியராக பணியாற்றிருக்கக்கூடிய மா பாலமுருகன், காவல்துறையில் பணியாற்றிருக்கக்கூடிய ப அருண், நீங்கள் மேடைக்கு வரவும்.
ஆமா, பொன்னாடை அணிவித்து சிறப்பிப்பார்கள். அடுத்தபடியாக தமிழ்நாடு தேர்வாணையம் மூலம் வேலை வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு.
அஹ், Tamil Nadu warehouse corporation Chennai, Mayiladuthurai Sitharkadu அங்கே ப- பணியாற்றிருக்கக்கூடிய சு வசந்த், கல்வித்துறையில் ஆசிரியராக பணியாற்றிருக்கக்கூடிய மா பாலமுருகன், காவல்துறையில் பணியாற்றிருக்கக்கூடிய ப அருண், நீங்கள் மேடைக்கு வரவும்.